காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம். கொட்டாய் விடாதீங்க. காலையில் சாமி கும்பிட்றப்ப கொட்டாய் விடக்கூடாது.
தூக்கமா
சுறுசுறுப்பாக இருக்கும், ஆக்டிவாக. ஏன்னா விடிஞ்சே போச்சு நல்லா. நான் அம்மா சாமியெல்லாம் கும்பிட்டேன். இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்த்துடலாமா? வாங்க. காலையில் எனக்கு இதுதான் வேலை. இந்த பிள்ளைய கண்காணிக்கிறதே வேலை. யோகா பிரியாவை வெளியே பார்ப்போம். பனி இன்னும் வந்து தை மாதம் முடிய போது.
அம்மா வேணாமா,
மாசி பிறந்தா மச்சும் குளிர் முடுவாங்க.
வேணாமா, குளிருதுமா.
சரியான பனி இன்னைக்கெல்லாம். பா
அப்பா அம்மா அம்மா வேணாமா வேணாமா வேணாமா. பூவே இல்லை இதில்.
பூவா இருக்கு.
ஒரு பூதே இருக்கு. விரிஞ்சா பொறிச்சிடலாம்.
ம்,
விரிஞ்சா பொறிச்சுக்கலாம்.
அங்கே இருக்கும் பாரு.
விரிஞ்சா பொறிச்சுக்கலாம். விரிஞ்சா.
என்ன அது காலையில் விரிகிறது வந்து மறந்துடுறேன் அம்மா. ஆ, மறந்துடுறேன் அம்மா.
ம்,
அதனால போய் பொறிச்சிடலாம். எத்தனை பூ இருக்கு வரும்ல? ஆ, இங்க இந்தா
இங்கே ஒன்று இருக்கு.
இங்கே ஒரு மொச்சக்காய் பூவை
அது வரட்டும் வரட்டும்
இப்படி மொச்சக்காய் பூ.
வரட்டும் வரட்டும், நல்லா வரட்டும்.
சூரிய பகவான் இன்னும் வரல. சூரிய பகவான் கும்பிடணும். இந்த செடியில் பூ இருக்கான்னு தெரியல.
அங்கே இல்லை
இல்லை, இதுக்கு பிறகுதான் இந்த பூ பறிக்கணும்.
இல்லை.
ம், கொடு.
அது காஞ்ச பூ.
சரி வாங்க, உள்ளே போய் பாம்பு படுத்துக்கோ.
இந்த இந்த இது
பரவாயில்ல, எத்தனை பூ இருந்திருக்கு.
இந்த மேலே, இந்த மேலே
ஒரு பூ அந்த பக்கம் விட்டாச்சு சாமி. அது அம்மாவுக்கு, மகள்களை பறிக்கக்கூடாதான். ம்,
பொறிச்சாச்சு. அஞ்சு பூ தான் எந்திரிச்சிட்டாங்க.
அனசியா குட் மார்னிங்யா. பூ இருக்கா அதில்? மொட்டு மட்டும் தான் இருக்கா? சரி, சமையல்? சரி சரி, நானும் போய் செய்ய ஆரம்பிக்கிறேன். சரி வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்
என்ன பண்ணுற?
ம்
காலையிலேயும் சுறுசுறுப்பு மேனாரு.
தூக்கமாக வருதுங்க.
நிறைய பேர் அம்மா கிச்சன் டூர் போடுங்க, கிச்சன் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்றாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே போடணும். இந்த வாரம் எப்படியாவது கிச்சன் டூர் ஹோம் டூர்லாம் போட்டு விட்ருவேன்.
ம்
இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்த்துடலாமா?
அதை கை கழுவிக்கலாம். பூவெல்லாம் பறித்து
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிச்சன் அவ்வளோ பெருசாக இல்லை. இவ்வளோ இந்த பாத்திரம், அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கும்.
அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. துளசி செடிக்கெல்லாம் பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால கொஞ்சம் லட்சுமி குபேரா போற்றி போற்றின்னு எல்லாம் பண்ணியாச்சு. கூழ் தண்ணி காய வச்சுட்டு போனேன். தண்ணி கொதிக்க வச்சுட்டு இன்றைக்கி வந்து கூழ் சாப்பாடு. இந்த பக்கம் அரிசி கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். அரிசி கழுவி ஒரு 1.5 டம்ளர் அரிசி கழுவி வச்சுருக்கிறேன். உப்பெல்லாம் போட்டாச்சு. இந்த பக்கம் அடுப்பு ஆன் பண்ணி விட்டுறலாம். விசில் வந்துடும் டக்குன்னு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சைடிஷ் தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். கத்திரிக்காய் கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். கத்திரிக்காய் கூட்டு கூழுக்கும் சூப்பராக இருக்கும். ராகி கூழ் சிம்மில் வச்சு விட்டுலாம். தண்ணி நல்லா கொதிக்கவும் சிம்மில் வச்சு விட்டுறணும். இப்போ மாவை நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி கட்டி கட்டி இருக்கக்கூடாது. நல்லா நைட்டே கரைச்சி வச்சுட்டேன். நம்ம வந்து புளிச்ச தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் நல்லா கொஞ்சம் புளிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கவும் ஊற்றி கிளறிடலாமா?
ம்.
அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துடணும் அதிலேருந்து, ஏன்னா பொங்கி வந்துடும். தண்ணி எடுத்துட்டு இப்போ கூழ் சேர்த்துடலாம். ராகி கூழ் இப்படி ஒரு கையில் ஊற்றிக்கிட்டே இப்படி ஊற்றணும். இதில் கொஞ்சம் நைட்டு குருணை அரிசி போட்டு கலந்து வச்சேன். குருணை அரிசி அது நல்லா ஊறி இருக்கும். அப்போ இதோட கரைச்சி விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே ஊற்றி அவ்வளோதான் கூழ்.
எங்கள் அம்மா காலையில் சுடு தண்ணி குடிக்கிறாங்கம்மா.
ஆமாம், அதனால தான் சுடு தண்ணி எடுத்து வச்சிட்டேன் கொஞ்சம். இதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி குடிக்கணும். நைட்டு இந்த 2-3 நாள் சுடு தண்ணி குடிச்சிட்டு படுக்கிறேன் பாப்பா, நல்லா இருக்கு.
ம்.
ஆமாம், உனக்கும் தர்றேன். முந்தா நாள் நீ வச்சு கொடுத்த, அப்புறம் இப்போ வச்சு கொடுக்க மாட்டேங்கிற.
ம். ம்.
கூழு ரெடி. என்ன கூழு?
கம்மங்கூழ், சரி ராகி கூழ்.
ராகி கூழு. நாளைக்கு தான் கம்மங்கூழ். ஒரு நாள் கம்மங்கூழ் செய்யலாம்.
கம்மங்கூழ் சூப்பராக இருக்கும். இந்த பானையில் வச்சு கொடுப்பாங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா? உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சிட்டேன். உப்பெல்லாம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கரைச்சி வச்சேன். நம்ம கூழுக்கு பத்தலைன்னா உப்பு போட்டு கரைச்சிக்கலாம்.
அம்மா, அதில் இனிப்பு போட்டு தெரியா?
இனிப்பு நல்லா. அது வந்து புளிக்க வைக்கக்கூடாது. புளிக்க வைக்காமல் காய்ச்சணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அந்த புளி இந்த புளிச்ச மாதிரி நம்ம கூழ் கொதிக்க ஒரு மணம் வருது வரு. இப்போ அப்படியே தூக்கி இந்த பக்கம் மாற்றிட்டு கூழை மூடி வச்சிடலாம்.
ம்.
அது வாட்டுக்கு வேகட்டும். இப்போ இந்த பக்கம் மாற்றி விட்டுலாம். மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் தக்காளி போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சிடலாம். சாப்பாட்டுக்கு தயிர் தாளிக்கணும். தயிரை தாளித்து வச்சிட்டோம்னா இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இது எதுக்கு? கத்திரிக்காய் பொரியலுக்கு. இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா.
காரமே அதுதான் அதுக்கு. கரண்டி எடுத்துக்கிட்டா.
ம்.
என்னமோ கேட்டுக்கிட்டு இருந்த விஞ்ஞானி.
அது உனக்கு எந்த சாமி பிடிக்கும்?
எனக்கு முதல்ல குலதெய்வம் பிடிக்கும். அப்புறம் எல்லா சாமியுமே பிடிக்கும். பெஸ்ட்டாக ஓம் சக்தி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வேற என்ன சொல்லணும்? உனக்கு என்ன பிடிக்கும்? நீ யார் பக்தன்?
நானா?
ம்.
அது தெரில, யோசிச்சு தெரியும்.
ஆ,
யோசிச்சு தெரியும்.
என்னது யோசித்து தெரியுமா?
யோசிச்சு தெரியும். ஆ, யோசிச்சு சொல்கிறேன்.
என்ன சொல்? சாமி எந்த சாமி பிடிக்கும்னா யோசித்து சொல்கிறியா?
ஆ,
ம். இப்போ வந்து கத்திரிக்காயை கட் பண்ண போகிறேன். இன்னைக்கு இதுதான். கத்திரிக்காய் பிடிக்குமா?
பிடிக்காது.
ஏன்?
அது அதுக்குள்ள அந்த இதாக இருக்கும்ல, சின்ன சின்னதா.
ம் ம். விதையா?
ஆ, அதை பார்க்கும்போது மிளகா நினச்சி.
ம். நல்லா செஞ்சு தரேன்.
ம்
உப்பு போட்டுடலாம். இந்த பக்கம் வந்து கூழ் நல்லா வேகணும். மணக்குது பார்த்தியா? இன்னும் வேகணும். நல்லா கீரை கடைஞ்சி களி கிளறி சாப்பிடணும் ஒரு நாளைக்கு. களி உனக்கு பிடிக்கும்ல தங்க?
ம்
களி கிளறி தரேன் அம்மா. ஹரிஸ் நைட்டே கூழ் கரைச்சி வைங்கம்மான்ட்டா. அதனால ராகி கூழ் சூப்பராக இருக்கும். காலையில் இதுதான் ராகி கூழ். நம்ம சீனி அவரைக்காய் வத்தல் இருக்குல்ல, அந்த வத்தல், அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய்.
ம்
இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு வேணால், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளியை கட் பண்ணி வந்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம கத்திரிக்காயை வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். உட்காந்து தான் கட் பண்ண முடியும். நின்றுக்கிட்டு கத்திரிக்காய் எனக்கு கத்தியில் கட் பண்ண தெரியாது.
ம்
அதனால் உட்காந்து தான் கட் பண்ணுவேன்.
ம் ம்
எப்படி இந்த மாதிரி கட் பண்ணணும்? பொடிசு பொடிசாக நிகழ நிகழமாகவும் அப்படியே குட்டி குட்டி, அப்போ தான் சீக்கிரம் வணங்கிரும்.
ம் ம்.
அவ்வளோதான்.
சரி சரி.
கத்திரிக்காய் பொரியல் எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? அப்படியே சாதத்தோடையும் பிசைஞ்சு கூழ் நல்லா கரைச்சிட்டு ஒரு கூழ் ஒரு கை கத்திரிக்காய் எடுத்து கரைச்சி சாப்பிட்பாரு. அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா காட்டுக்கு ஒரு சட்டி கத்திரிக்காய் புளிக்காய், அது எங்கள் ஊரில் புளிக்காயின்னு சொல்லுவாங்க. புளிக்காய் அவிப்பாங்க எங்கள் அம்மா அந்த கூழுக்கெல்லாம். கம்மங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி காய்ச்சி புளிக்காய் அவிச்சிட்டு காட்டுக்கு கொண்டு போவாங்க. எங்கள் அண்ணவங்கெல்லாம் ஒரு ஒரு குண்டா குடிப்பாங்க. நானும் ஒரு குண்டா குடிப்பேன்.
ம், சரி சரி.
ம் சரி.
ம்.
கூழ் ஆஃப் பண்ணியாச்சு. கூழ் நல்லா வெந்துருச்சு. இப்போ தக்காளி பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். இப்போ அப்படியே கத்திரிக்காயை சேர்த்து விட்டுறலாம். அப்போ தான் எல்லாம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குது. கத்திரிக்காயை சேர்த்துடலாம்.
மசால் தூள் வேணும்னா புளிக்குழம்பு தூள் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். போடணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி இதேவும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வேறு சேர்க்கணும். கரண்டி எங்கே இருக்குன்னு போய் பார்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுறலாமா? சரி, போய் டக்குன்னு வரணும். என்னப்பா?
ம்.
போ. கருவேப்பிலை போட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன்.
ஆமாம், முறைச்சி வைக்கிற.
தயிர் கூழுக்கு, அப்புறம் உனக்கு கொஞ்சம் கூழுக்கு ஊற்ற போகிறேன் எல்லாத்துக்குமே.
நான் கூழுக்கு ஊற்றுனேன்னா எனக்கு கொஞ்சம் வேணும்.
கூழுக்கு சாப்பாடு தாளித்து தயிர் தாளித்து இன்றைக்கி சாப்பாட்டுக்கும் இதுதான்.
ம்.
இங்கே விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் புளிக்காயும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக புளி ஊற்றினேன் லைட்டாக. நிறைய சப்ஸ்கிரைபரு புளி சாப்பிடாதீங்கக்கா அப்படின்ட்டு.
வேற என்ன வாங்கிட்டு வந்த கடையில்?
வேறு ஒன்றும் வாங்கலையா? வேறு என்ன வாங்க சொல்கிறேன்?
டீ போடுறதுக்கு பிஸ்கெட்டாச்சும் வாங்கிருப்பேன் நினைக்கிறேன்.
நான் கத்திரிக்காயும் ரெடி ஆயிடுச்சு. பிஸ்கட் போயிட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த பிஸ்கட்டை வச்சு எத்தனை
இந்த பிஸ்கெட் வந்து மூணு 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 இருக்கும். அதில் வந்து அப்பா ஆ மூணு மூணு.
9 பிஸ்கட்டு, ஆளுக்கு 3 3. அவங்க அப்பாவுக்கு வேணும்னா ஆளுக்கு 2 2 தான் வாங்க, நாங்கள் எடுத்துக்கிடுவோம். ஒரு ஆளுக்கு மட்டும் 3 வரும்.
இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதனால் பிஸ்கட்லாம் 3 3. அது காலையில் தம்பி வந்து வெறும் வயிற்றுல ஒவ்வொரு நாள் இவ்வளோதான் சாப்பிட்றான். கொஞ்சம் பால் 2-3 பிஸ்கட் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லாட்டி வாமிட் எடுத்துடும். அதனால தான் மேக்ஸிமம் பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது, இல்லாட்டி கொடுக்க மாட்டேன். இந்த பிள்ளைக்கு மொதல் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல. சரி, இப்போ தயிரை தாளிச்சிடலாம். கூழை கரைக்கணும். ஹரிஸ் வரவும் கூழை கரைச்சிட்டோம்னா அவனுக்கு அப்படியே ஊற்றி கொடுத்துடலாம். குடிச்சிட்டு இப்படி இருக்கு பாருங்க. இப்படி தொடணும், ஒட்டக்கூடாது. அப்போ அது அப்படி ஒட்டிருச்சு.
ஒட்டிடுச்சு.
ஓ, தண்ணியை தொட்டு தடும். சூப்பராக இருக்குது.
ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிற, ஒட்டிடுச்சு.
சூப்பர் கூழ் மணமாக இருக்குது. கரைக்கும் போது பார்க்கலாம்.
ம்.
ஓகே, இப்போ தயிரை தாளிச்சிடலாம். ஓகே, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா தாளிச்சிட்டு தயிரில் ஊற்றி இப்போ நம்ம வீட்டில் பொரிச்சு வேக வச்சு போட்டோம் பார்த்தீங்களா வத்தல். அந்த வத்தல் கொத்தவரங்க வத்தல் தான் பொரிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த கூழுக்கு ஒரு காம்பினேஷன். தயிர் தாளித்து இன்றைக்கி கத்திரிக்காய் சீனி அவரைக்காய் வத்தல் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்து விட்டுருங்க, கொண்டு போயிடுவாங்க. இப்போ வந்து வத்தல் வறுக்கிறதுக்கு இந்த பக்கம் எண்ணெய் வச்சிடலாம். அவ்வளோதான், தயிர் தாளிச்சாச்சு. எப்படி நல்லா இருக்கா?
ம்.
இதுதான் இன்றைக்கி மதியத்துக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு. கூழ் ரெடி, தயிர் ரெடி, கத்திரிக்காய் ரெடி. இந்த பக்கம் வந்து கொத்தவரங்காய் வத்தல், சீனி அவரை வத்தல் பொரிக்க போகிறேன்.
ம்.
வத்தல் பாருங்கள் எப்படி காஞ்சு ஒரு 2 பேஜ் காய வச்சு காய வச்சு டப்பாயில், பெரிய டப்பாயில் அள்ளி வச்சுட்டேன். இது வந்து இப்போ நம்ம காஞ்சிருச்சு வருங்க. இன்றைக்கி லைட்டாக எடுத்து வச்சோம்னாலும் காயும், இருந்தாலும் போதும். இந்த அளவுக்கு இன்னும் காஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அப்படியே அமுக்கு பாருங்க.
மொறு மொறுன்னு காய் பிஞ்சு வத்தல். இது வந்து நம்ம வந்து பிஞ்சாக வாங்கி காய் நல்லா வாங்கிட்டு வந்தாங்க.
பாருங்க,
சூப்பராக இருந்துச்சு. ஒரு சிப்பமும் 1.5 சிப்பம் வாங்கிட்டு வந்தாங்க.
இந்தா பாருங்க, பிஞ்சு பிஞ்சா இருக்கு.
நமக்கு காய வச்சு எடுக்கவும் இவ்வளோதே வந்துச்சு. வேக வச்சு காய வச்சிருக்கு இவ்வளோதே. இன்னொரு டப்பாயில் நிறைய கொட்டி வச்சுருக்கு. இது அவ்வளோதே வந்துச்சு நமக்கு சீனி அவரைக்காய் வத்தல். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். சீனி அவரை வத்தல் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இப்படி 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 வச்சு இப்படி உடச்சி பாரும்மா.
ஆமாம் தாங்க, உடையுதுல நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிச்சுங்க.
இங்க பாருங்க, இப்படி உடையுது
இப்போ காமிங்க பாரு.
பாருங்க.
அவ்வளோதான். மொறு மொறுன்னு அது பிஞ்சு முத்துனதெல்லாம் நம்ம போடுறதெல்லாம் பிஞ்சு. பொரியும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக பொரிக்கிறேன்னு பாருங்கள். பொரிக்கும் போது
எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா கைப்பக்குவமா கைப்பக்குவமா.
இதுவே சொல்லி சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி அம்மாட்ட சாப்பிடு அப்படித்தானே.
ம் ம் ம்
தங்கமே தங்கமே,
டைம் வேறு ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு.
நான் இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். 7:10க்கெல்லாம். நீ வேற.
7:10 7:20 ஆயிடுச்சு.
ஆமாம், இவ்வளோதான்.
இப்போ
7:20 தான் ஆகுது.
ஹரிசந்தனையும் டக்கு டக்குன்னு கிளம்புவான்.
இந்த கூழை கரைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
ம் எங்கள் அம்மா வந்து இந்த இதுவும் அதுவும் அந்த தயிர் இந்த இது மூணுமே 7:10க்கே முடிச்சிட்டாங்க.
அவனுக்கு கூழை கரைச்சிட்டோம்னா ம் ம்
இப்போ வந்து இது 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 வந்து பொரிக்கிறதுக்கு 20 ஆயிடுச்சா?
ம்
இப்போ ஒரு 5 நிமிஷம் 25 ஆனோன்னு எங்கள் அம்மா பொரிச்சிடுவாங்க.
அவ்வளோ நேரம் ஆகாதுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, பொரிச்சிடலாம். எப்படி பொரியுது, சூப்பராக இருக்கும். உப்பெல்லாம் போட வேண்டாம், நான் உப்பு போட்டே வேக வச்சுருக்கிறேன், அதனால் உப்பு போட மாட்டேன். பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துடலாம்.
நான் போடவாம்மா?
ம் இரு இரு. ம் போடு.
இன்னொன்று போடவா?
இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம், மணமாக இருக்கும் வத்தல் சாப்பிட்றதுக்கு.
ம் பாருங்கள் எப்படி குண்டு குண்டாக வந்துருச்சுன்னு.
ம் அவ்வளோதான், போதும், அவ்வளோதான். இதே அவங்க சரியாக இப்போ ஆளுக்கு 5 5 வத்தல் 4 4 வத்தல் சாப்பிடுவாங்க. அப்புறம் காலேஜுக்கு வேணால் கொண்டு போக சொல்லுவேன், இல்லாட்டி வீட்டில் தான். அவ்வளோதான். மோர் மிளகா வறுக்கலாம், நான் சாப்பிட்ருவேன். எனக்கே வாய் புண்ணு, சும்மா இருக்க மாட்டேன், சாப்பிட்ருவேன். அதனால் வறுக்கலை.
நேற்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் பண்ணாங்க.
ம் ம்
உனக்கு வந்து வாய்ப்புண்ணு எப்படி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
வயிற்றில் வந்து புண்ணு வர்றதுனால வாயில் புண்ணு வருமா, தண்ணி நிறையா குடிக்கணுமா, காரம் சாப்பிடக்கூடாதா,
ம் சரி, வேறு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு.
ரெஸ்ட் எடுக்கணுமா, வேலை செய்யக்கூடாதா, சரியா?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. சாப்பாடு வச்சாச்சு. இங்கே கத்திரிக்காய் புளிக்காய்
கத்திரிக்காய் பார்த்துக்கோங்க, எல்லாம் வச்சுருந்தாங்க.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கொத்தவரங்காய் வத்தல், தயிர் தாளித்து வச்சுருக்கேன். இப்போ கூழ் கரைச்சி ஹரிஸ் வரவங்களுக்கு கொடுத்துடலாம். நம்ம டீ போட்டுடலாம்.
ம்
ஹரிஸ்க்கு கரைச்சி வச்சிட்டோம்னா வந்து குடிச்சுக்கிடுவாங்க. உனக்கு கூழ் உனக்கு
ம்
போய் நீ போய் குளிச்சுட்டு வா, ஓடு. நாங்கள் ஹரிஸ் வந்து கூழை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு கரைச்சி வைக்கிறேன். இதே எல்லாத்துக்கும் கரைச்சோம்னாலே சரியாக போகும். ம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் அப்போ இப்போ சுடு தண்ணி போடணும்.
சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கோம். தயிர் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் தயிர் பிறக்கி எடுத்து பால் காய்ச்சி ஊற்றி வச்சிடணும். இனிமேல் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சா, அதனால் தயிர் தேவைப்படும். நல்லா கரைச்சிட்டு வெங்காயம் போட்டு என் பையனுக்கு கொடுத்து காலையில் நைட்டே கேட்டான் கூழ். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சுடுகூழ் நல்லாயிருக்கும். இதை அப்படியே தூக்கி அங்கே மூடி வச்சிடலாம். உனக்கு கூழ் குடிச்சுக்கிறியா?
ம். ம்.
பால் வர காய.
நான் டீ குடிச்சுக்கிறேன்.
ம். வெயிட் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுவ சொல், நீயா சொல்லு, எப்படி வெயிட் லாஸ் பண்ணுவ?
தண்ணி குடி.
சுடுதண்ணி நான் காலையிலே குடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அரை செம்பு சுடுதண்ணி குடிச்சிட்டேன். வெயிட் லாஸ் எப்படி பண்ணலாம் சொல்லு? ஏற்கனவே வெயிட்டாக இருக்க, உட்கார முடியல, எந்திக்க முடியல.
யாருக்கு?
எனக்கு தான். இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம்.
என்னால எந்திரிக்க முடியுதுப்பா.
அவ்வளோதான். இப்போ ஹரிஸ் வரவும் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உப்பு போட்டு தான் காய்ச்சினா, வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா வீட்டில் சூறா புனிகள் அப்படிதானே?
ம்
எங்கள் அம்மாவுக்கு வந்து கையில் சூடே தெரியாது.
ம் எப்படி இருக்குது? அப்புறம் நிறைய புளித்தொக்கு கேட்டிருக்காங்க. இன்றைக்கி புளித்தொக்கு வேறு ரெடி பண்ணணும். புளியெல்லாம் கொஞ்சம் நாரெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணணும். அரை கிலோ 1 கிலோ கேட்டிருக்காங்க புளித்தொக்கு எல்லாமே. அதனால் கண்டிப்பாக அதுவும்.
அம்மா டைம் சொல்லவா?
ம் ஹரீஸ்,
டைம் வந்து
ஹரீஸே
7:28 ஆயிடுச்சுமா.
சரி வரட்டும், வந்தது அவனுக்கு கூழ கொடுத்துடலாம். நம்ம டீ போட்டால் இது எல்லாத்துக்குமே 4 பேர்த்துக்குமே இந்த கூழ் தான். ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் அவன் வர ஊற்றி கொடுத்துரு.
நல்லா குடிச்சிட்டு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும்.
ம் இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்து வந்தது ஹரீஸ் ஊற்றி கொடுத்துடலாம்.
ஃபில்லிங்காக இருக்கும். ம் சரிம்மா.
சரி டீ போட்டுறேன், கூழ் ஊற்றிடலாம். ஹரீஸ் வந்துட்டான்.
ஊற்று ஊற்று. அடுப்பு ஆன் பண்ணாமே பாலை பற்ற வச்சிருக்கியம்மா.
எவ்வளோ கூறுவாடுண்டு சொல்லு, கூறுவாடுன்னு சொல்லுவீல சொல்லு.
கூறுவாடு.
உனக்கு இருக்க கூறுவாடை விட எனக்கு நல்லா கூறுவாடு இருக்கு.
அடுப்பு ஆன் பண்ணாமே பாலை காய வச்சு,
நான் என்னடா பால் இன்னும் காயலை காயலைன்னு பார்த்துட்ருக்கேன்.
அடுப்பு ஆன் பண்ணாமே,
ஹரீஸு பாப்பா ரெடி ஆகி சோடியா.
அடுப்பு ஆன் பண்ணாமே பாலை காய வச்சது ஒரே ஆள் எங்கள் அம்மா தான்.
வெங்காயம் போடுறேன். வெங்காயம் இது மயனுக்கு, இது எனக்கு.
அம்மா எனக்கும் வணக்கம். நீ இப்போ எங்கள் என் அப்பாவுக்கு எனக்கெல்லாம் எங்க
ம் கொஞ்சம் வத்தல்
எல்லாம் கீழே விழுவுது.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாப்பா. எப்படி இருக்கு?
மொறு மொறுன்னு இருக்கு.
கரண்டி காணோம்.
கீழே விழுந்துருச்சு.
ம் புளிக்காய்
புளிக்காய் பார்த்துக்கோங்க, எங்கள் ஊரில் இதுதான் புளிக்காய்.
செம்மையாக இருக்கும். இந்த சாமி நைட்டே கூழ் கேட்டேன், கொஞ்சம் குடிச்சு காமிச்சது எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா?
அந்த கத்திரிக்காய் காய் சாப்பிட்றாரு.
வெளியில் உட்காந்துக்கலாம்பா.
ஆ
செம்ம சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய். அவன் போய் அங்கே குடிக்கிறான்.
பாப்பா பிரியாவுக்கு எச்சி விடும். இந்தா கற்றுக்குறா. வீட்டுக்குள்ள உட்காந்து குடிக்காதா?
இருட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள உட்காந்து குடிக்கிறியா?
அண்ணிட்ட கொடு பாப்பா, நான் போய் கதவை திறந்துடுறேன்.
இந்த அண்ணா இந்தாங்கண்ணே, அண்ணா இந்தாங்க,
வீடு இதுவே பெட்ரூம்.
சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு கூழ், சாப்பிட்டாச்சு. இங்கே எல்லாமே இன்றைக்கி கூழ். இங்கே வந்து கத்திரிக்காய், புளிக்காய், இங்கே சீனி வத்த கூழ் கரைச்சி வச்சுருக்கிறேன். இங்கே தயிர் தாளித்து வச்சுருக்கிறேன். இங்கே சுட சுட சோறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பால் காய வச்சாச்சு. இன்னும் காப்பி குடிக்க வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி எல்லா ரெசிபியும் பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends, thank you.